இந்தியாவோட ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவர் பதவிக்கு வந்து முதல் முதல் வாழ்ந்த அந்த அபிஷியல் ரெசிடென்ஸ் அது வந்துட்டு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து இந்த நியூ டெல்லியில இருக்கக்கூடிய அந்த மோத்திலால் மார்க் அப்படின்ற அந்த ஏரியால இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு அதோடைய விலை என்ன அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நூறு கோடி அளவுக்கு இன்னைக்கு விற்க போறாங்களா. அதை ஆயிரத்தி நானூறு கோடி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அந்த வேல்யூவை. ஆனா அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ ஆயிரத்தி நூறு கோடிக்கு விற்க போறாங்க. ஸோ இந்த டீல் மட்டும் நடந்து முடிஞ்சதுன்னா இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய ஒரு ரெசிடென்ஷியல் Property sale வந்துட்டு இதுவாக தான் இருக்கும். ஸோ இந்த பங்களானது எங்க இருக்கு, அதோடைய சிக்னிஃபிகன்ஸ் என்ன, இப்போ அதை யார் ஓன் பண்றா, யார் வாங்க போறா, அது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். ஃபுல்லா பாருங்க. ஸோ ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதவிக்கு வந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அவர் பிரைம் மினிஸ்டரா பதவி ஏற்று, ஸோ இந்த டாப் கவர்மெண்ட் அபிஷியல்ஸுக்கெல்லாம் அபிஷியல் ரெசிடென்ஸ் கவர்மெண்டே கொடுத்தணும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீடு தான் இந்த வீடு. ஸோ அவர் இருந்த அந்த மொத்த டென்யூர்ல அதுக்கப்புறமா தீன்மூர்த்தி மார்க் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டரா அவர் தீன்மூர்த்தி பவன் அப்படின்னு இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வீடு வந்துட்டு இப்போ மியூசியமா கன்வெர்ட் பண்ணி கவர்மெண்ட் தான் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மிகவும் பழைய வீடுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த ஒரு பங்களா எவ்வளவு பெருசு அப்படின்னா அந்த ஒரு பங்களாவோட நிலப்பரப்பே வந்துட்டு மூணு புள்ளி ஏழு ஏக்கர் அளவுக்கு இருக்காமா. ஸோ ஒரு மூணு ஃப்ளோர் கொண்ட ஒரு பெரிய பங்களா, ஒரு அதோடைய பரப்பளவு வந்துட்டு ஒரு இருபத்தி நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு வரும் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து இந்த லுட்டன் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டெல்லியோட ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோன் அது. இந்த பிரிட்டிஷ் ஆர்கிடெக்ட் லுட்டன்ஸ் அப்படிங்கிறவர் அவர் வந்துட்டு டிசைன் பண்ண ஜோன் அது. ஸோ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுகள்ல இருந்து முப்பது அந்த பீரியட்ல அவங்க இந்தியாவை அந்த டெல்லி வந்துட்டு ஒரு எவ்வளவு பெரிய சிட்டி, மேஜரான சிட்டி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த டைம்ல டிசைன் பண்ணப்பட்ட ஒரு ஏரியா. ஸோ அதுல கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பங்களா இருக்காமா. ஸோ அந்த ஜோனே கிட்டத்தட்ட ஒரு சிட்டி அளவுக்கு பெருசா இருக்கும், மூவாயிரம் பங்களா. ஸோ அதுல இன்னைக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து பிரைவேட்டுக்கு வித்து ஒரு அறுநூறு ப்ராப்பர்ட்டி கிட்ட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி ஆயிட்டு அப்போ மிச்ச இடம்லாம் வந்துட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் வச்சிருக்காங்க. ஸோ அதுல ஒன்னொன்னா இப்ப பிரைவேடைஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த பங்களா இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பங்களா கரண்டா யார் ஓன் பண்றா அப்படின்னா கவர்மெண்ட் கிடையாது, ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர். அவங்க பேர் வந்துட்டு ராஜ்குமாரி காச்சர் அப்புறம் பினா ராணி அப்படின்னு. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு இப்போதைக்கு இதோடைய ஓனரா இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க இதை வந்துட்டு ஆயிரத்தி நாலாயிரம் கோடிக்கு விற்கலாம் அப்படின்னு கோட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த இப்போ புதுசா யார் வாங்க போறா அப்படின்னா இப்போ இந்தியால இருந்து ஒரு லீடிங் இண்டஸ்ட்ரியல்ஸ் தான் வாங்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவர் வந்து இந்தியால இந்த பிவரேஜ் கம்பெனியோடைய ஓனர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவர் வந்துட்டு இப்போ நெகோஷியேட் பண்ணி இப்போ ஆயிரத்தி நூறு கோடிக்கு விற்கிறாங்களா. ஸோ ஒரே ஒரு பங்களா, அவ்வளோ பெரிய ஏரியா கொண்ட ஒரு பங்களா, அது அவ்வளோ பெரிய சிக்னிஃபிகன்ஸ் வாய்ந்த ஒரு வீடு. நீங்க யோசிச்சு பாருங்க, அது ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி மட்டும் கிடையாது. இந்தியா இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி எழுபது வருஷம் கழிச்சும் இன்னைக்கு நம்ம இந்தியா இந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்கனாமியா இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு நாடா இருக்கும் அப்படின்னா அதுக்கு அந்த வீட்டுல தான் எல்லா பிளானிங்கும் நடந்திருக்கும். ஸோ இந்த மாடர்ன் இந்தியாவை பில்ட் பண்ணக்கூடிய அந்த முக்கியமான மீட்டிங்ஸ் ஆகட்டும், எல்லா பிளானிங்குமே அந்த வீட்டுல தான் நடந்திருக்கும். ஸோ அந்த வீடு வெறும் ஒரு ரெசிடென்ஷியல் பிளாட் மட்டும் கிடையாது, இவ்வளோ ஒரு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வீடு. ஸோ அந்த வீடை வாங்க போறவர் யாரு அப்படின்ற கெஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்தாலோ இல்ல உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருந்தாலோ கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி புதுசா ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுக்கணும், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பேசலாம், கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.